ஹலோ, ஓன் வாய்ஸ் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல? எனக்குமே அப்படி தான். உங்ககிட்டலாம் பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து நிறைய கமெண்ட் படித்து பார்த்துருந்தேன். இப்போல்லாம் வந்து நீங்கள் ரீல்ஸ் வீடியோ போடுறதே இல்லை, ஏதோ ஒன்றாச்சும் போடுங்க எங்களுக்காக அப்படின்னுட்டு. அதனால தான் நான் வந்துட்டு துவைக்கிறது, சமைக்கிறது இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக ரீல்ஸ் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுகிட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்து ஓன் வாய்ஸ் கொடுக்குறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அக்கா வந்து இந்த மாதிரி நிறைய நகை வந்து ஆர்டர் பண்ணி வச்சுருந்தாங்க. அக்காவுக்கு வந்து சலுப்பாக இருக்குது, போராக இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே எடுத்து எனக்கு மாட்டி விட்டாங்க. நான் எப்படி இருக்கேன்னு நீங்கள் சொல்லிட்டு போங்க கமெண்டில். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இது நான் தானா அப்படின்னுட்டு. எனக்கே ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி நகையெல்லாம் போட்டு ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னுட்டு. அது இன்றைக்கி அக்கா மூலிமா நிறைவேறிடுச்சு. நான் இதில் வந்து நிறைய வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், ரீல்ஸ் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுறேன். இந்த நகை இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ராகியக்கோட அக்கௌண்ட்டு ஃபாலோ பண்ணி லிங்கு கேட்டிங்கன்னா போதும், தானாக லிங்கு வந்துடும். இனிமேல் வந்துட்டு சமையல் வீடியோ ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் அதையும் கேட்குறீங்களே, சமையல் வீடியோவும் கேட்குறீங்க. ஸோ வந்துட்டு சமையல் வீடியோ, ரீல்ஸ் வீடியோ இல்லை ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.